கிளம்பியாச்சுங்க. இந்த கோவிலுக்கு வரும்பொழுது டைம் 8:10 ஆச்சுங்க. இப்போ நீங்களே இங்கே பார்க்கலாம், விஐபி போகிற வழியில தான் எங்கள் பஸ்ஸையும் அலோவ் பண்ணாங்க. இந்த கோவிலில் ஏகப்பட்ட கூட்டம் இருந்ததுங்க. ஸோ அதெல்லாம் தாண்டி எங்களுக்கு 10 நிமிஷத்தில் நாங்கள் போயிட்டு சாமியை பார்த்துட்டு வெளியே வந்துட்டோம். ரொம்ப ரொம்ப கிட்ட போயிட்டு குரு பகவானை தரிசனம் பண்ணுற மாதிரி ஏற்பாடு பண்ணியிருந்தாங்க. எல்லாமே சேர்த்து தாங்க இது 750. நீங்கள் எங்கேயுமே நீங்கள் ஸ்பெஷல் தரிசனத்துக்கு நீங்கள் பணம் கட்ட தேவையில்லை. எல்லாமே அதில் சேர்ந்து தான் 750 அவங்க வந்து சார்ஜ் பண்ணுறாங்க. இந்த கோவிலை பற்றின தகவலையும் நான் வந்து உங்களுக்கு தனி வீடியோவாக உங்களுக்கு போடுறேங்க. அடுத்தது திருநாகேஸ்வரம் கிளம்பியாச்சுங்க. ஸோ போகும் வழியில் ஆலங்குடியிலேருந்து கொஞ்சம் தூரத்தில் ஒரு சாலையோரத்தில் இருக்க ஒரு கோவிலில் நிறுத்தினாங்க. அங்கே வந்து எங்களுக்கு காலை உணவு வந்து அரேஞ்ச் பண்ணியிருந்தாங்க. இந்த சாப்பாடு செலவு பார்த்தீங்கன்னா நம்மளுடைய செலவு தாங்க. காலை உணவுக்கு 35 ரூபாயும் மதிய சாப்பாட்டுக்கு 80 ரூபாய் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. பஸ்ஸில் வரும்பொழுதே நம்ம கூட வந்திருக்கவங்க கேட்பாங்க, யாராவது வந்து அன்னதானம் பண்ணுறீங்களா அப்படின்னு கேட்பாங்க. அன்னதானம் பண்ணுறாங்கன்னா அவங்க வந்து அந்த காலை உணவுக்கான மொத்த செலவையும் ஏற்றுப்பாங்க. அந்த மாதிரி தான் நாங்கள் போனப்போ எங்கள் பஸ்ஸில் வந்தவர் ஒருத்தர் காலை உணவு அவர் வந்து ஸ்பான்சர் பண்ணாரு. காஞ்சிபுரத்தை சேர்ந்தவர் அப்படின்னு சொன்னாங்க. இந்த வீடியோ மூலியமா அவருக்கு நான் நன்றியை சொல்லிக்கிறேங்க. காலை உணவா இட்லி, பொங்கல், ஒரு வடை தந்தாங்க. சாப்பிட ரொம்பவே நல்லா இருந்ததுங்க.
சாம்பார் வேணுமா சார்?
சாப்பிட்டு முடிச்சுட்டு அடுத்தது மூன்றாவதா திருநாகேஸ்வரத்தை நோக்கி கிளம்பியாச்சுங்க. ஆலங்குடியிலிருந்து திருநாகேஸ்வரம் ஒரு 31 கிலோமீட்டர் தொலைவில் இருக்குது. இந்த டிராவல் டைம்ல நான் வந்து